இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசி ஆயுள்ய நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். பெயர்ச்சி பெற்றதும் ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தரித்திரங்களும் கஷ்டங்களும் இதனால் வரையில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்களும் விலகும். அகப்பட்டவனுக்கு அஸ்தமத்தில் சனி வந்தால் எத்தகையான பாதகங்கள் நடக்கும் தெரியுங்களா? பொருள் இழப்பு, பண இழப்பு, மான மரியாதையை தொட்டு பார்க்கின்ற அளவிற்கு கஷ்ட நஷ்டங்களை சந்தித்திருக்கக்கூடிய இந்த ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெறுவது மகிழ்ச்சியான செய்தி. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அஷ்டம சனியாக வந்து ஆட்டி படைத்து ஆளாய் பறக்க விடக்கூடிய சனி பகவான் விலகுவது நற்பலன்களை உங்களுக்கு தரட்டும், பெறுங்கள். ஆனால் ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பலனை தரும். சனி பகவானை பொறுத்த வரையில் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஏழரை சனியாக வந்தால், அர்த்தாஷ்டம சனியாக நின்றால், கண்டக சனியாக பாதகத்தை செய்தால், அஷ்டம சனியாக பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கின்ற ஸ்தானங்களாகவே விளங்குவது இந்த காலகட்டங்கள். இப்படி இருக்கும்போது அஷ்டம சனி விலகுவது, கஷ்டங்கள் இதனால் வரையில் உங்களை பிடித்திருந்த தரித்திரங்கள் விலகுவது உண்மைதான். ஆனால் சிறிது பொறுமையாக கேட்க வேண்டும். கடகராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரமாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் மட்டும் இத்தகையான பாதகத்தை உங்களுக்கு செய்து முடிப்பதில்லை. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள், உங்களுடைய லக்கினம் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது கடக லக்கினமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கினத்திலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமருகிறதோ அந்த கிரகமாகப்பட்டது பாதகமாக இருந்தால் பொருளிழப்பு, பண இழப்பு, நம்பிக்கை மோசடிகள், நம்பிக்கை துரோகங்கள், கணவனை மனைவி வெறுப்பது, மனைவியை கணவன் வெறுப்பது, உற்றார் உறவினர்கள் உதாசீனப்படுத்துவது, எதற்கும் செயல்படுத்த முடியாத தன்மையில் கூனி குறுகி அமருவது, இப்படிப்பட்ட பாதகங்களை தருவது சனி பகவானாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியுமா முடியாதா என்பதை பார்ப்ப பார்க்க வேண்டியது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பில் இருக்கக்கூடிய தசா. ஆயுள நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசா புதன் தசா. அடுத்து வரக்கூடிய தசாவாகப்பட்டது கேது தசாவாக இருக்கும். கேது தசா முடிந்தவுடன் உங்களுக்கு சுக்கிர தசா ஆரம்பமாகும். சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசா ஆரம்பமாகும். இப்படி தசாக்களை ஒவ்வொன்றாக பிரித்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த தசாவாகப்பட்டது கிரகங்கள் அமர்ந்த இடத்திலிருந்து அது நல்ல நிலையில் அமர்ந்து உங்களுக்கு தசாவாக நடத்தினால் பாதகங்கள் இருக்கும், மீண்டு வருவதற்குண்டான வழியும் இருக்கும். ஏழரை சனி வந்துச்சு, அஷ்டம சனி வந்துச்சுன்னு நீங்க போராடி மனசை கஷ்டப்படுத்திக்கிறத விட என்ன தசா நடக்கிறது, என்ன வயது இருக்கிறது உங்களுக்கு, வயதுக்கு தக்கவாறு பலன்களும் மாறி இருக்கும். அஷ்டம சனி விலகியதும் கஷ்டங்கள் விலகுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனச்சுமை, பொருளாதார நெருக்கடி, வருமான குறைவு, இழந்த பொருட்கள், இழந்த உறவுகள், இழந்த நட்புகள், அது தானாவே தேடி வந்து நான் செய்தது தவறுதான், இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். சனி பகவான் மாறியதும் ராகு கேது பெயர்ச்சியால் சில பாதகங்கள் இருக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சி பெற்று ஒன்பதாம் ராசிக்கு போயிடுவார். அதற்கு பிறகு இரண்டே மாதத்தில் குரு பகவான் விரய குருவாக வந்து விடுவார். விரய குரு என்றால் பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி பெற்று வருவது. குரு பகவான் பெயர்ச்சி பெற்ற இரண்டொரு மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நடந்துவிடும். இந்த கிரகங்களை பார்க்காமல் நீங்க நல்ல நிலையில் இருக்க போறீங்க, வசதி வாய்ப்போடு வாழ போறீங்க, இழந்ததை பெறலாம், பணம் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்க போகிறது, வரப்போகிறது என்கின்ற பொய்யை சொன்னால் அவ்வளவு நல்ல நிலையில் இருக்காது. சனியை போல ராகு, செவ்வாயை போல கேது செயல்படுவார் என்பது ஜோதிட விதி. சனி பகவானுக்கு அடுத்ததாக ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் வருவதினால் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். சனி பகவான் நாம் செய்த தவறை, நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்களை அனைவர் முன்னால் எடுத்து போட்டு அவமானப்பட வைத்து கூனி குறுக வைப்பார். ராகு பகவான் அப்படி கிடையாது. ராகு பகவான் யாருக்கும் தெரியாமல் பல வகையான பிரச்சனைகளையும் உங்களுடைய உடல் நலத்தில் சில நோய்களையும் மறைமுகமான எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியவர். பாம்பு கிரகம் இல்லையா, சாயா கிரகம் வேற. அதுவும் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மிகவும் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் என்றால் கேது, செவ்வாய், சனி, ராகு. இந்த கிரகங்கள் உங்களுக்கு தவறான இடங்களில் வரும்போது மிகவும் விழிப்புடனும் முன் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் கடகராசி ஆயில நட்சத்திரக்காரர்கள். இப்பதான் அஷ்டம சனியை விலகிச்சு, அவ்வளோ சீக்கிரத்துல ராகு பகவான் வந்து எங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். காரணம், உங்களுக்கு சனி பகவான் விலகுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையை இறக்கி வைத்தது போல் இருக்கும். ஆதரவு கரங்கள் உங்களுக்கு உங்களுடைய உறவுகள் அல்லது நட்பு அல்லது செய்கின்ற தொழில் அல்லது உங்களுடைய செயல்களே இத்தனை காலமாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டத்திலிருந்து எப்படியெல்லாம் வாழலாம், எப்படி வாழ வேண்டும் என்பதை அனுபவ பாடமாகவே நடத்தி இருக்கும் கிரக அமைப்புகள். இதிலிருந்து உங்களுக்கு முற்றிலும் நற்பலன்களை தர வேண்டும் என்றால் கட்டாயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் அதை முடிவு செய்ய வேண்டும். நல்ல தசாவாக இருந்துவிட்டால் ராகு கேதுக்கள் பயிற்சியால் வரக்கூடிய சிறு பாதகங்கள் கூட உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தராமல் கஷ்டங்களை கொடுக்காமல் காப்பாற்றி வைத்துவிடும். அதுவும் உங்களுக்கு பாதக தசாவாக அமைந்துவிட்டால் இன்னும் கொஞ்சம் கஷ்ட காலம் இருக்குன்றத உணர்ந்தாலே போதுமானது கடகராசி ஆயுள நட்சத்திரக்காரர்கள். பாதக தசான்னா அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ஆறு எட்டில் அமர்ந்த கிரக தசா அல்லது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருந்து அவர்கள் எங்கே இருந்து தசாவை நடத்தினாலும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது கெடுபலன்களை தரக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீச பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இல்லாமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆயுள நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த காலங்களில் ஒரு நல்ல ஜோதிடத்தில் சென்று எனக்கு என்ன தசா நடக்கிறது, இப்பொழுது பாதகமாக இருக்குமா சாதகமாக இருக்குமா என்பதை அவ்வப்போது நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டால் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, கடகராசியில் சந்திர பகவான் ஆட்சி அமைப்பார்.
குரு பகவான் உச்சம் பெறுவார், செவ்வாய் பகவான் நீசம் பெறுவார். பாவ கிரகங்கள் உச்ச ஆட்சி இல்லாத ராசியாக இருப்பதினால் எளிதில் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசியாக இந்த கடகராசி ஆயுள நட்சத்திரமும் இருக்கும். எதற்காகன்னு கேட்டீங்களானாக்கா, உங்களுடைய ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் அவ்வளவாக உங்களுக்கு வலிமையாக செயல்படாது. சுப கிரகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். ஏமாற்றங்களை தாங்க முடியாத ராசியாகவே இருக்கும் இந்த கடகராசி. ஏமாற்றங்கள் வந்துட்டாவே தனிமையில உக்காந்து அவங்க கண்ணீர் வடிப்பாங்க. இதுவே சந்தோஷமான செய்தியாக இருந்தா காக்கை போல கூடி நின்று அனைவரிடத்திலும் சிரிப்பும் சந்தோஷமும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மென்மையான ராசி தான் இந்த கடகராசி. ஆகையால் ஒவ்வொரு ஆண்டும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தில் கொண்டு சென்று பரிசீலனை செய்து பார்த்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கும். சரி, சனி பகவான் மாறப்போகிறார். சில மாதங்கள் மாறினாலும் உங்களுக்கு ராகு கேதுக்கள் பெயர்ச்சியால் சில கஷ்டங்கள் வரும். ஒரேடியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகுதுன்னு சொல்லல. சனி கொடுத்தால் முப்பது வருஷம் நிலையாக இருக்கும். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும். ராகு கேதுக்கள் பெரிதளவு பாதகம் தராமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். ராகு கேதுக்கள் உங்களுக்கு அதிகப்படியான தொல்லைகளை தராமல் இருக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவதும், அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை வணங்கினால் ராகு பகவானுக்கு பரிகாரம் செய்தது போல், ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தால் உங்களுக்கு கேது பகவானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த பரிகாரங்கள் செய்து வந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய சிறு பாதகமாக இருந்தாலும் விலகி நற்பலன்களை தரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.